அன்பார்ந்த நேயர்களே, மகாலயபட்சம் மகாலயபட்சம் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமி தினத்திற்கு அடுத்த நாள் பிரதமை முதல் புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை வரை உள்ள காலமே மகாலயபட்சம் என்று கூறப்படுகிறது. இது பதினைந்து நாட்கள். அதாவது ஆவணி மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமியிலிருந்து புரட்டாசி மாதம் ஏற்படக்கூடிய அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்களை மகாலய பட்சம் என்று கூறுகிறோம். பட்சம் என்றால் பொதுவாக ஒரு காலம், மகாலய என்றால் ஒரு கூட்டம், மேகம், கூட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த மகாலய பட்சம் என்பது என்னவென்றால், நம் முன்னோர்கள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம் அவர்களுக்கு தர்ப்பணம், சிதார்த்தம் இதெல்லாம் செய்து நம்ம அவர்களை வணங்குகின்றோம், தர்ப்பணம் செய்கின்றோம். அந்த காலகட்டங்களிலே அவர்கள் நமக்கு ஆசியை வழங்கி நமக்கு மற்றும் நம் குடும்பத்தினர் வாரிசுகளுக்கு நல்ல வளங்களையும் சுகங்களையும் மகிழ்ச்சிகளையும் வாரிசு விருத்தியையும் தர ஆசீர்வதிக்கின்றார். அப்படிப்பட்ட சிறந்த அமாவாசை விரதத்தை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருக்கும் நேரத்தில் வருடத்தில் வரக்கூடிய பனிரெண்டு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாம் தவற விட்டுவிட்டால் கூட, நாம் செய்ய மறந்து விட்டால் கூட, இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மகாலயபட்ச அமாவாசை என்று கூறுகின்றார்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசை என்று சொல்வதற்கு காரணம் என்றால், மற்ற நாட்களெல்லாம் நாம் ஒரு ஒரு நாள் அமாவாசை என்று மட்டும் நாம் அவர்களுக்கு ஆசீர்வாதமும் வணக்கமும் பெறுவதற்காக நாம் படையல் செய்து வணங்குகின்றோம். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையில் நாம் ஆவணி மாதம் ஏற்படக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலிருந்தே பதினைந்து நாட்கள் விரதமாக அவர்களுக்கு விரும்பும் உணவுகளை படையல்களாக படைத்து அவர்களை நினைத்து அவர்கள் நினைவாகவே நாம் வந்து ஆசிகளை பெறுகின்றோம். அவர்களும் என்னவென்று கேட்டால், நம் முன்னோர்கள், நம் நம்மை விட்டு பிரிந்து சென்ற முன்னோர்கள் நமக்காக இந்த பதினைந்து நாளும் இங்கே வந்து நமது வளங்களுக்கும் சிறப்புகளுக்கும் மேன்மைக்கும் அவர்கள் ஆசீர்வாதம் செய்து நம்மை சிறப்பிக்கும் வழியாக அந்த பதினைந்து நாட்கள் நம்முடன் இருப்பதாக ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட அந்த பதினைந்து நாட்கள் நாம் அனைவரும் நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் நன்கு சிறப்பான வழிபாடை அவர்களுக்கு செய்து வணங்கி பதினைந்தாம் நாள் நிறைவான புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசையில் அவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு வணக்கத்தையும் செய்து நாம் வழிபட்டால் நம் குடும்பமும் சரி மற்றும் நமக்கு பின்பு வரக்கூடிய வாரிசுகளும் சரி வளமுடனும் சிறப்புடனும் வாழ்வார்கள் என்பது அனைவரது நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கையாக கருதப்படுகிறது.
இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பதினைந்து நாட்கள் என்பது மிகவும் முக்கியம். இந்த பதினைந்து நாட்களிலும் நாம் அனைத்து விரதத்திற்கான விதிமுறைகளையும் கடைபிடித்து அவர்களை நினைத்து வழிபட்டால் நாம் வாழ்க்கையில் பெற வேண்டிய அனைத்தையும் நல்ல சிறப்பாகவும் வளமாகவும் பெறுவதில் எந்த சந்தேகமும் இருக்காது. ஆகவே இந்த மகாலய அமாவாசையை நாம் சிறப்பான ஒரு நாளாக கொண்டாட வேண்டும். இந்த வருடம் மகாலய அமாவாசை காலம் என்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையான காலமாகும். இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மகாலய அமாவாசை. அது நீர்நிலைகள் மற்றும் சிறப்பு பெற்ற கோயில்கள், ஸ்தலங்கள் ஆகிய இடங்களில் புரோகிதர் மூலம் சிறப்பாக நாம் கொடுத்து முன்னோர்களை நன்கு வழிபட்டால் நமக்கு எல்லா வளமும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.